முன்னாடி ஆடியோ லான்ச்லாம் பார்த்தா விஜய் அவர்கள் ரொம்ப ரிசர்வ்டாவே இருந்திருப்பாரு. இப்போ வந்து ஸ்பீச்லாம் தெறிக்க விடுறாரு.
அதாங்க, அது எல்லாமே மனப்பாடம் பண்ணிட்டு பேசுறது தான். பட் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பான்டேனியஸாகவும் அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா முன்னெல்லாம் வந்து அவரால் நடுவில் குறுக்க பூந்து பேசிட முடியாது. அவர் ஒரு ஸ்கிரிப்டை பிளான் பண்ணிட்டு வருவார், அதை தான் ப்ரெசென்ட் பண்ணுவார். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ரஜினி சூப்பர் ஸ்டார் கிடையாது, விஜய் தான் சூப்பர் ஸ்டார்னு விஜயை வச்சுட்டே சரத்குமார் பேசினார். அப்போ வேற யாராவதா இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அந்த பேச்சிலேயே இல்லைங்க அவர் தான் சூப்பர் ஸ்டாரு, நான் வந்து அவரை பார்த்து வளர்ந்தவன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஏன் அமைதியாக இருந்தாருன்னா அவர் ஸ்கிரிப்டில் இது இல்லை, அதனால அமைதியாக இருந்துட்டார். அதுக்கு வேற ஒரு இடத்துல அவர் பதில் சொன்னார்னு வச்சுங்களேன். ஸோ அது மாதிரி அப்படி இருந்த விஜய் இன்னைக்கு ஸ்பான்டேனியஸாக பேச ஆரம்பிச்சிருக்கிறார். இப்போ இளைய காமராஜர்னு ஒருத்தர் சொல்லும் பொழுது டக்குன்னு குறுக்க மறித்து அரசியல் பேசாதீங்க, என்ன இளைய காமராஜர்னு சொல்லாதீங்கன்னா அங்கே உடனே சொல்ல முடியுது அவரால். ஸோ அப்போ அவர் கொஞ்சம் மாறிட்டு இருக்கார் இந்த நாள்.
ஸோ ஃபைனலா jananayagan படம் இப்போ வந்து wrap ஆயிடுச்சு. ஸோ அது எப்படி பிளாக் பஸ்டரா இருக்கும், லாஸ்ட் படம்னு மக்கள் எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ அதை பத்தி.
எந்த படமும் வந்தாதாங்க தெரியும். எல்லா படமுமே நம்ம பிரமிச்சு பிரமிச்சு பார்க்குறோம், பேசுகிறோம். படம் வரும்பொழுது நம்ம எதிர்பார்ப்பதை ஃபில்லப் பண்ணிச்சான்னா இல்லை. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த படம் எப்படி வருங்கிறது நமக்கு தெரியல. படம் வந்த பிறகு தான் அதை பற்றி பேசணும். ஆனால் ஓரளவுக்கு நம்பிக்கை கொடுக்குற ஒரு இயக்குனர் இருக்கார். விஜயினுடைய கடைசி படம்ங்கிற ஒரு கூடுதல் எதிர்பார்ப்பு அதுக்குள்ளே இருக்குது. அப்போ எல்லாருமே வந்து கட்டாயமாக ஒரு தடவை பார்த்துக்கணும், விஜயோட கடைசி படம் இது அப்படின்னு நினச்சி உள்ளே போவாங்க. ஸோ அது எல்லாமே சேர்ந்து அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.